பாட்டாளி மக்கள் கட்சியில் திரு ராமதாஸ் அவர்களுக்கும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மோதல். பொதுக்குழுவில், விழுப்புரத்தில் நடந்த அந்த பொதுக்குழுவில் அப்பா மகன் மோதல் அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலும், ஒரு சீனியர் தலைவருக்கும் இப்போ இருக்கிற தலைவருக்கும் உள்ள ஒரு மோதல் ஒரு கட்சிக்குள்ள, அது உள்கட்சி மோதல் தான் அது. இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அரசியல்ல, தமிழ்நாட்டு அரசியல்ல அப்படிங்கிறத பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் அந்த மேற்கு பகுதியில், சாரி வடக்கு பகுதியில், மேற்குலையும் குறிப்பிட்ட அளவு இருக்குது. ஒரு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்கிற கட்சி, குறிப்பாக வன்னியர் சமுதாயத்துடைய வாக்கு வங்கியை பெருமளவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூகத்தோட கட்சி, ஒரு 35 ஆண்டுகளாக அந்த சமூகத்துக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த சமூக பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பொதுவான விஷயத்துக்கு போராடுறாங்க, அதை தாண்டி அந்த சமூக பிரச்சனைக்காகவும் போராடுறவங்க. குறிப்பாக அந்த 15% இடஒதுக்கீடுக்காக ரொம்ப நாள் போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி. வன்னியர்கள் மீது ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி சும்மா இருக்காது என்ற ஒரு பாதுகாப்பை நிலைநிறுத்திய ஒரு கட்சி அந்த கட்சி. சாதாரணமாக கட்சின்னா விலகி போக முடியாது. அதே மாதிரி ஐயா ராமதாஸ் அவர்களின் ஒரு சாதாரண தலைவர்னு நம்ம ஒதுக்கி போக முடியாது. ஏன்னா அவர் செஞ்ச போராட்டங்கள்லாம் அந்த எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல அந்த வரலாறுலாம் படிக்கும்போது இடஒதுக்கீடுக்காக, வன்னியருக்கான இடஒதுக்கீடுக்காக அவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணியிருக்காரு அரசாங்கத்தை எதிர்த்து. அதுல ஒரு 21 பேர் சுட்டு கொல்லப்பட்டெல்லாம் இருக்காங்க. மரங்களை வெட்டி சாலையில மறைத்து ஒரு வாரம் அந்த போராட்டம் நடத்துறதா சொல்றாங்க. அந்த போராட்டத்தின் விளைவுதான் வன்னியர்களுக்கு ஒரு பெரிய அரசியல்ல ஒரு எழுச்சி ஏற்படுத்தினவர் ஐயா ராமதாஸ் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. பட் இந்த பொதுக்குழுல நேருக்கு நேர வெளிப்படையா மீடியாலாம் இருக்கிற பட்சத்துல அப்படி பேசியிருக்க கூடாது. ஐயா ராமதாஸ் அவர்களும் பேசியிருக்க கூடாது, ஐயா அன்புமணி அவர்களும் அதை எதிர்த்து பேசும்போது அது ஒரு வெளியில பார்க்கும்போது அந்த கட்சி மேல இருக்கிற மரியாதை, அந்த தலைவர்கள் மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும். ஸோ அது ஒரு தவறான சம்பவம், அப்படி நடந்திருக்க கூடாது. ஐயா முதியவர், ரொம்ப ராமதாஸ் ஐயா ஒரு சீனியர் தலைவர், அவர் அந்த மாதிரி ஒரு பொது தளத்துல வார்த்தை விட்டுருக்க கூடாது. அவர் தான் முதல் ஆரம்பிச்சது. ஏற்கனவே மறைமுகமா ஒரு மீட்டிங் பண்ணி முக்கிய தலைவர்களை வச்சு, முன்னணி தலைவர்களை வச்சு பேசி என்ன பண்ண போறோம் பொதுக்குழுல அப்படிங்கிற ஒரு ஐடியாவை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் பொதுக்குழுவை கூட்டியிருக்கணும். அப்பதான் அந்த பிரச்சனை வராமல் இருந்திருக்கும். ஆனா அதை ஏன் இவ்வளவு காலம் அரசியல் பண்ணவங்க அதை ஏன் பண்ணாம அவ்வளோ மீடியாக்களை வச்சுக்கிட்டு கடைசியில சண்டை ஓடுற மாதிரி ஆச்சு. அந்த 4 மாசம் தான் கட்சியில சேர்ந்தவரை பொறுப்பு கொடுத்ததுனால வந்த பிரச்சனையா அது தெரியுது. ஸோ எது எப்படியோ உள்கட்சி மாதிரி வெளியில டக்கு டக்குன்னு வந்துருச்சு. ஏன்னா எப்போ எதிரிகள் இருக்காங்க தமிழ்நாட்டு அரசியல்ல, ஜாதி ரீதியான எதிரிகள் நிறைய இருக்காங்க. பாமக கட்சிக்கு, இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்படா அந்த கட்சி விழும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஜாதி அமைப்புகள் நிறைய இருக்கு தமிழ்நாட்டில். ஸோ இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த கட்சி வந்து பிரியாம ஒன்று சேர்ந்து இருக்கிறது தான் அந்த கட்சிக்கு நல்லது, அந்த சமுதாயத்துக்கும் நல்லது. இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, இப்ப 15% இடஒதுக்கீடு கொடுத்தா தான் நாங்கள் கூட்டணிக்கு வருவோம், அது எந்த கட்சி கொடுக்குதோ வரோம்னு சொல்லி அன்புமணி பேசினார். இப்ப இவங்க பிரிஞ்சு கிடந்துட்டாங்கன்னா அந்த வலு குறைஞ்சிரும். இப்ப அதிமுகவை யாரும் மதிக்க மாட்டேங்காங்க பாத்தீங்களா, அதிமுக கூட யாருமே கூட்டணி வரமாட்டேங்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல இந்த பிரச்சனையோட ஒரு கட்சி இருந்துச்சுன்னா அப்புறம் கூட்டணிக்கு சீட்டு கேட்க முடியாது, அவங்க கொடுக்குற சீட்டு தான் வாங்க முடியும். ஏன்னா இப்போ கட்டுப்பாடும் பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு சீட்டு கொடுத்தாலும் அது பிஜேபி கூட்டணியா இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியா இருந்தாலும் சரி, திமுக கூட்டணியா இருந்தாலும் சரி, கொடுக்க தயாராக தான் இருக்காங்க. ஏன்னா அந்த சமுதாய வாக்கு வலுவான வாக்கு வங்கி இருக்கு வட மாவட்டங்கள்ல, அதை இழந்துடக்கூடாது பாமக, அதை அந்த ஒரு மரியாதையை இழந்துடக்கூடாது. இந்த பிரச்சனையில அதை அந்த தலைவர்கள் யோசிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். அதே நேரம் இந்த மற்ற சமுதாய அமைப்புகள் எப்படா வன்னியனுடைய அந்த பாட்டாளி மக்கள் கட்சி வீழும்னு எதிர்பார்த்து கொக்கா குரங்கா காத்து கிடக்கிற சில தலைவர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஈஸியாயிரும். அதனால தலைவர்கள் இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி மேல உள்ள அந்த நன்மதிப்புலையும் அந்த சமுதாயத்தின் மேல உள்ள நன்மதிப்பு இருக்கு. பெரிய சமூகம், பல வரலாறுகளை நிகழ்த்திய சமூகம், அந்த சமூகத்துக்கான பாதுகாப்பான அந்த கட்சி வீழ்ந்துடக்கூடாது, பிரியக்கூடாது. இது அந்த தலைவர்கள் பேசி உடனே அதை ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஒரு பேட்டி கொடுக்கணும். அப்பா மகன் பிரச்சனை தானே, இதுல என்ன இருக்கு, எல்லா கட்சிக்கும் வர்ற பிரச்சனை தான். உரிமையில அவர் ஒண்ணு சொன்னாரு, இவர் ஒண்ணு சொன்னாரு, அவ்வளவுதான். இது ஒரு பெரிய பிரச்சனையா கொண்டு போனா ஆனா ஒரு உலக ஜனத்தொகை வச்சிருக்கிற அந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடும். ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற ஒரு வலுவான கட்சி இருந்துமே சமுதாய நெறிய அந்த சமுதாய பெண்களை காதலுங்கிற பேர்ல நாடக காதல் பண்ணி ஏமாத்துற மற்ற சாதிக்காரங்களுக்கு ஈஸியாகி போயிடும், ரொம்ப எளிதாகி போயிடும், ரொம்ப இதாகி போயிடும், மரியாதை இழந்த தனமா ஆயிரும். அதனால அந்த தலைவர்கள் இப்படி சண்டை போடக்கூடாது. பாட்டாளி மக்கள் போன்ற மக்கள் கட்சி போன்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு வலுவா இருக்கணும், அதுதான் சில சமுதாயத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ இது ஒரு விஷயம் இருக்கிறதுனால அதுலேயும் அவங்க சுதாரிப்பா இருக்கணும். அதே நேரம் ரெண்டா பிரியக்கூடாது. பிரிஞ்சுட்டாங்கன்னா அந்த சீட்டு வாங்குறதுலையும் மற்ற அரசியலை ஸ்ட்ராங்காக பேசுறதுலையும் பல விஷயங்கள் இருக்கு, அது மைனஸ் அமைஞ்சிரும். இல்லைன்னா இவ்வளவு காலம் எதற்காக அந்த கட்சி போராடியதோ, எதற்காக அந்த கட்சி இவ்வளவு காலம் உழைச்சி அந்த கட்சியை கொண்டு வந்து நிறுத்தினாங்களோ அதை பெற முடியாம போயிடும். அந்த ஒரு கட்சி இருக்குல்ல, நான் 15% எனக்கு இடம் ஒதுக்கீடு கொடுத்தா தான் நான் கூட்டணி சேருவேனுங்கிற அந்த கட்சை விட்டுட்டா முடிஞ்சு வச்சு அப்புறம் போயிடும். இப்படி ஒரு பின் விளைவுகள்லாம் இருக்கு. சமுதாய ரீதியாகவும் யோசிக்க வேண்டியிருக்கு, அரசியல் ரீதியாகவும் யோசிக்க வேண்டியிருக்கு, தொண்டர்களுடைய உணர்வுகளையும் யோசிக்கணும். எந்த பக்கம் போவாங்க, பெரிய ஐயாவுக்கு பக்கம் போவாங்களா, சின்ன ஐயா பக்கம் போவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. அதே நேரம் அந்த கட்சி ஒரு 3வது 4வது அந்த இடங்கள்ல ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற ஒரு கட்சி.
அதனால அது தமிழருடைய கட்சி, தமிழ்நாட்டோட வலுவான கட்சி. அந்த கட்சியிலிருந்து எப்படியும் ஒரு எம்பி, 2 எம்பி, 3 எம்பின்ட்டு பார்லிமெண்ட்ல போகும்போது தமிழ்நாட்டுக்கு நிறைய நல்லது நடந்துச்சு. ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எம்பியா அமைச்சரா இருந்தப்போ நிறைய அந்த சுகாதார துறையில நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்தாரு. நிறைய அந்த போதைப் பொருளுக்கு அடிமையானதெல்லாம் ஒழிச்சாரு. சினிமா மூலம் தம் அடிக்கக்கூடாது, பீடி சிகரெட் அடிக்கக்கூடாதுங்கிற வலியுறுத்தினால நிறைய நடிகர்லாம் அதை விட்டாங்க. ஸோ அப்படி ஒரு தலைவர் தான் அவரும். ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கட்சி. அந்த கட்சி ஒரு தமிழருடைய கட்சி. அந்த கட்சி வந்து எப்பவும் போல ஆரோக்கியமாக அந்த வலு குறையாம இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசை. குறைஞ்சிச்சுன்னா எதிரி சுதாரிச்சுக்கிருவான். அதனால அந்த சமுதாய மக்கள் தலைவர்களும் சரி, அந்த கட்சியோட மூத்த தலைவர்களும் சரி, பிரியாம ரெண்டு பேரையும் பேசி சேர்த்து ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்களும் ஒரு அறிக்கையை விட்டுட்டு மறுபடியும் அந்த கட்சி வெற்றி நட போடுறதா நல்லது. தமிழர்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது, அந்த சமுதாயத்துக்கு நல்லது, அந்த கட்சிக்கு நல்லது, ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் நல்லது, ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நல்லது. ஸோ அதனால கட்சி அவங்க சண்டை விடாமல் அந்த கட்சியை வலுவாக கொண்டு போகணும். இல்லைன்னா சீட்டு வாங்குறதுல பிரச்சனை இருக்குது, பிரச்சாரம் பண்ணுறதுலையும் வலு இருக்காது, ஒரு போராட்டத்துக்கு ஒன்றா சேர்ந்து போராட்டம் பண்ணுறதுலையும் பல பின்னடைவுகள் வரும். 15% இடஒதுக்கீடு கேட்க முடியாது. அப்படிப்பட்ட அப்புறம் எம்பி ஆக முடியாது, எம்பிக்கு இங்கேருந்து போக முடியாது. அப்படி இப்போ ரொம்ப மோசமாயிரும். இப்போ நம்ம கண்ணு முன்னாடியே அதிமுகவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒரு பாடமாக இருக்குது. அதிமுக கட்சி பிரியக்கூடாது, உடையக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸோ ரெண்டு பேரும் சமரசம் ஆகி ஒரு அறிக்கை வெளியிட்டு மறுபடியும் அந்த கட்சியை வலுவாக ஒரு தமிழருடைய கட்சியாக கெத்தா சேர்ந்து அந்த கட்சியை வழி நடத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசை. அது நடக்கும் என்று நம்பலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.